வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி ஆதாயம் இல்லாமல் செட்டி ஆற்றோடு போவானா அப்படிங்கிற பழமொழி. அதாவது ஆதாயம் இல்லாமல் செட்டிங்கும் போது இது செட்டியார் அப்படிங்கிற ஒரு ஜாதியை வந்து குறிக்கும். ஆனால் இது ஜாதிய காழ்ப்புணர்ச்சியில் ஏதோ சொல்லியிருப்பாங்களோ அந்த பழமொழின்னு அப்படின்னு சிலர் நினச்சிக்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி இல்லை. இந்த பழமொழி வந்து செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களோட பெருமையை சொல்வதற்கான பழமொழி தான். ஆதானம் செய்யாத செட்டி ஆற்றாமையோடு தான் போவான் அப்படிங்கிறது தான் பழமொழி. எப்படின்னா பொதுவாக அந்த செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்லாம் பழங்காலத்தில் அவங்க வணிகம் செய்துட்டு இருந்தாங்க. செய்யும்போது அவங்க மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தாங்க. செல்வந்தர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து காசை வந்து வீணாக்க மாட்டாங்க, ஊதாரித்தனம் பண்ண மாட்டாங்க, ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அதனால மற்றவர்கள் அவங்கள ரொம்ப கஞ்சமாக இருக்காங்க, செலவழிக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. அவர்கள் நிறைய பணத்தை சேமித்து வைத்து எல்லாமே எல்லா பணத்தையும் வந்து தாராளமாக தானம் பண்ணுவதில் செலவழிப்பார்கள். அவர்களுடைய தானத்திலே மிக சிறந்த தானமாக அவர்கள் நினைப்பது எதுவென்றால் ஆதானம். ஆ என்றால் பசு. பசுவை தானமாக வழங்குவது வந்து நாம் மிகுந்த புண்ணியமாக அவர்கள் நினைப்பார்கள். எந்த ஒரு நல்ல காரியம் என்றாலும் அவர்கள் பசுவை ஒன்றே பசுவை தானமாக வழங்குவார்கள், இல்லை பசுவும் கன்றுக்குட்டியும் சேர்ந்து கூட தானமாக வழங்குவார்கள். செட்டியார்கள் பசுவை வாழ்நாளில் ஒரு தடவையாவது பசுவை தானம் செய்ய வேண்டும் அப்படி என்று நினைப்பார்கள். ஒருவேளை அவர்களால் தானம் செய்ய முடியவில்லை, பொருளாதார ரீதியாகவோ மற்ற சூழ்நிலை காரணமாகவோ காரணமாகவோ அவர்களால் தானம் செய்ய முடியாவிட்டால் அவர்கள் மிகவும் நொந்து போவார்கள். அவர்கள் வந்து அப்படி தானம் கடைசி வரை அவர்களுடைய ஆயுளில் தானம் செய்ய முடியாமல் அவர்கள் இறக்க நேரிட்டால் அந்த இறக்கும் பொழுது கூட அவர்கள் ஆற்றாமை மன வருத்தத்தோடு தான், ஐயோ நம்மளால் ஆதானம் செய்ய முடியவில்லையே என்ற மன வருத்தத்தோடு தான் அவர்கள் இறப்பார்கள். அதுதான் அந்த பழமொழியோட அர்த்தம். இதை தான் ஆதானம் செய்யாத செட்டி ஆ ஆற்றாமையோடு ஆற்றாதுதான் போவான் அப்படிங்கிறத தான் கொஞ்ச நாள் ஆனதும் அது மருவி ஆதாயம் இல்லாமல் செட்டி ஆற்றோட போவானா ஆற்றோட போவானா அப்படின்னு சொல்லுவாங்க.